இதுவரைக்கும் நம்ம பேசிய அனைவருமே குப்பை குப்பை என்று மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிறோம். கடந்த காலத்திலிருந்து இன்று வரை அதைத்தான் சொல்லுகிறோம். வருகின்ற வண்டியை தச்சம் இத்தனை மக்களும் இப்போ ஒரு டெஸ்டுக்காக ஒரு வண்டியை நிப்பாட்டி பார்த்தீங்கன்னா அதில் குப்பை மட்டும் வராது, அனைத்து கழிவுகளுமே வரும். இந்த அரசாங்கம் மாநகராட்சி என்பது குப்பையை கொட்டுறதுன்னு மேலோட்டமாக சொல்லி இந்த பிரச்சனையை குப்பை கொட்டுறதுனால எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறாங்க. குப்பை அல்ல, குப்பை சார்ந்த அதோடு சேர்ந்த கழிவுகள் தான் வருகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துல இருக்கும்போது அதனுடைய துர்நாற்றம் மிக கொடுமையாக இருக்கும். சரியா? இந்த இந்த போட்ட போராட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்து நமது ஆரம்பித்து வைத்த திரு சதீஷ் அவர்களுக்கு நமது ஊர் பொதுமக்கள், அதாவது பொங்குபாளையம் ஊராட்சியை சேர்ந்த அனைத்து பகுதி மக்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக, சதீஷுக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருந்த திரு வழக்கறிஞர் முருகசாமி, ஈசன் முருகசாமி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கும் மிகுந்த நமது ஊராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோட விளைவுகளை மிக வீரியமாக எடுத்துரைத்த தமிழக முன்னணி இமயம் திரு சரவணன் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சதீஷை வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாக காவல்துறை அரெஸ்ட் செய்து பெருமாநல்லூர் வைத்திருந்த போது நமக்கெல்லாம் தகவல் தெரிந்து நாமெல்லாம் சிறிது நேரம் கழித்து போறது சென்றோம் அந்த இடத்துக்கு. அதற்கு நமக்கு முன்பாகவே சென்று அவருக்கு அந்த போலீஸ் அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளிடம் பேசி அவருடைய அவருக்கு உற்றுதுணையாக உறுதுணையாக இருந்த திரு அத்திக்கடவு திட்ட போராளி தொரவலூர் சம்பத் அவர்களுக்கு நாமெல்லாம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் பொறுப்பாளர் திரு வேலுச்சாமி அவர்களுக்கு நமது ஊராட்சி மக்கள் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் நம்முடைய போராட்ட வடிவம் தான் மாறி இருக்கிறது. அவர் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, அவர் உடல் நலம் கெடக்கூடாது என்பதற்காக நாம் அனைவருமே கடந்த மூன்று நாட்கள் நாட்களாக தொடர்ந்து சொல்கிறோம். அவர் கூட நான் உண்ணாவிரதம் இருக்கத்தான் செய்வேன் என்றார். இப்பொழுது அவருடைய இயக்கத்தினுடைய தலைவர் திரு ஈசன் அவர்கள் வற்புறுத்தல், மற்ற திரு சொரவலூர் சம்பத் அவர்கள் வற்புறுத்தல், இத்தனை பேரும் சேர்ந்து சொன்னதன் அடிப்படையில் திரு சம்பத் அவர்கள் ஒத்துக்கொண்டு இந்த போராட்ட வழியை மாற்றியுள்ளார். உண்ணாவிரத தொடர் உண்ணாவிரத்தை நிறுத்தி, ஆனால் போராட்டம் தொடருகிறது. எப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் மகளிர், இந்த இயக்கத்தினுடைய மகளிர் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் உண்ணாவிரதத்தை ஒரு நாள் உண்ணாவிரதமாக தொடர்வோம் என்றிருக்கிறார்கள் மகளிர். அதனால் இந்த போராட்ட வடிவத்தை மாற்றியிருந்தாலும் நம்மளுடைய போராட்ட வீரியம் குறையக்கூடாது. இந்த அரசாங்கம் அவங்க என்ன நினைக்கிறார்கள் என்றால், நம்மளுடைய சுகாதாரத்துக்காக நம்ம போராடுறோம், இவர்கள் நம்மளை ஒரு என்ன சொல்றது போராட்ட தீவிரவாதி போல யோசிக்கிறார்கள். அதைத்தான் போன நான்கு நாட்களுக்கு முன்பாக சொன்னோம். நாங்கள் காந்திய வழியில் எங்கள் போராட்டத்தை வழியெடுத்திருக்கிறோம், எடுத்து எடுத்து முன்னெடுக்கிறோம். நீங்கள் அதை சுபாஷ் சந்திர போஸ் போராளியாக மாற்றாதீர்கள் என்று அன்றைக்கு சொன்னோம், இன்றைக்கு கூறுகிறோம். நாங்கள் அறவழியில் செல்வதற்காக மிகுந்த சிரத்தையோடு சென்று கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை முடிவு முடிவுவதற்கு தயவு செய்து இங்கு இருக்கிற உளவுத்துறை அதிகாரிகள் மற்ற அதிகாரிகள் சேர்ந்து மாநகராட்சிக்கு தகுந்த முறையில் வெளிப்படுத்தி இந்த குப்பையை நிறுத்துவதற்கான முழு முயற்சி எடுக்குமாறு அரசு அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக. அதே போல இந்த போராட்ட ஒருங்கிணைப்புக்கு இவர் விரதம் இருந்து, அதாவது உண்ணாவிரதம் இருந்து டயர்டாக இருப்பாரு. இந்த போராட்டத்தில் உண்ணாவிரதம் இல்லாமல் இந்த பணியை ஒருங்கிணைப்பு செய்த ஸ்ரீ ஸ்ரீதர் அவரும் மிகப்பெரிய அளவில் அவரோடு ஒத்துழைப்பு. இரவு எல்லா இரவு நேரம் பார்த்தீங்கன்னா மழை தூரும்போது நாங்கள் ஒவ்வொரு நாளையும் பதினொன்றரை மணிக்கு மேலே இங்கே வந்து பார்த்தா எங்களுடைய மகளிர் வந்து அவரோட உரையாடி விட்டு போவார்கள். இவர்கள் இரண்டு பேரு, அவருடைய சகோதரர் மூன்று பேருமே இந்த பாயை ஒரு பாயை எடுத்து மூடிக்கொண்டு இன்னொரு பக்கம் அந்த இடத்துல முடங்கி படுத்துக் கொண்டிருப்பார்கள். அது பார்க்கும்போது அவர்கள் நல்ல கல்லூரியில் நல்ல வசதி வாய்ப்போடு படித்த ஒரு தம்பிமார்கள். அந்த நேரத்தை பார்க்க நமக்கெல்லாம் வருத்தமா இருக்கு. எப்படி இந்த இடத்த பாருங்க, எலி ஒரு நாள் வந்து அவர் யாரு ஒரு பெரிய பெருக்கம் உள்ள வந்துச்சு. நாங்க எல்லாம் உட்கார்ந்து பேசுவோம். அப்ப விவசாய சங்கத்தோட ஒரு பொறுப்பாளர் பெரிய கல்லை போட்டு இந்த இடத்துல அந்த பெருக்கான சாகடித்தார். நாங்க சொன்ன பூரா பூச்சி ஏதாவது வரும், இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். அதே மாதிரி இந்த போராட்டத்துக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்த பாபுஜி நகர் இளைஞர் நற்பணி மன்றத்தை சேர்ந்த ஆறுசாமி, மகேந்திரன், நம்மளுடைய ரமேஷ் இவர்கள், அதே மாதிரி தோழர் பேச்சுமுத்து, கூட்டுறவு சேர்ந்த தோழர் பேச்சுமுத்து மற்றும் ஜெகநாதன், கோவிந்தசாமி மற்றும் பெயர் சொல்லாத இருந்தால் கூட நன்றி.